அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று இங்கு இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் மற்றும் குடியரசுத் தலைவரை பற்றிய சிறு குறிப்பு இதோ உங்களுக்காக.
இந்திரா காந்தி இந்தியாவின் மூன்றாவது பிரதமர், முதல் பெண் பிரதமர். பிறப்பு பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இரு இயற்பெயர் இந்திரா பிரியதர்ஷினி காந்தி. தந்தை ஜவஹர்லால் நேரு, தாய் கமலா நேரு, கணவர் பெரோஸ் காந்தி. இவரது பதவிக்காலம் பத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் இருபத்தி நான்கு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரை.
மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் முப்பத்தி ஒன்று அவருடைய இறுதி நாள் வரை ஆட்சியில் இருந்தார். காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் நாள் மெய்க்காப்பாளர் சர்வத் சிங்கால் தன்னுடைய இல்லத்தில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். பிரதீபா பாட்டில் இவர் இந்தியாவின் பனிரெண்டாவது குடியரசுத் தலைவர், முதல் பெண் குடியரசுத் தலைவர்.
பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் நாள்.
இவரது தந்தை நாராயணராவ் பட்டீல். இவரது கணவர் தேவி சிங் ராம்சிங் செகாவத். இவர் வழக்கறிஞராக பணியாற்றினார். பின் மக்களவை உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரையும், ராஜஸ்தான் ஆளுநராக ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரையும், ஜனாதிபதியாக ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரையும் சிறப்பாக பணியாற்றினார்.